ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாரும் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஒரு ஐம்பது சதவீத தொடக்க பள்ளிகளில் இந்த பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு வந்து நடந்துச்சு. ஸோ அதில் வந்து தலைவர், துணைத் தலைவர் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணாங்க. உறுப்பினர்கள் தேர்வும் வந்து நடைபெற்றுச்சு. அதில் நம்ம தன்னார்வலர்கள் நிறைய பேர் கல்வியாளர்களாக வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கல்வியாள கல்வியாளர்கள் அப்படிங்கிற பொறுப்பை வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதற்கு வந்து முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே வந்து முன்னுரிமை வழங்கப்பட்டு நிறைய பள்ளிகளில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான் வந்து கல்வியாளர்களாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னார்வலர்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதிகளில் மீதி இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகளில் இந்த எஸ்எம்சி மறுகட்டமைப்பு நடைபெறும். அங்கேயும் வந்து அந்த சரௌண்டிங்கில் இருக்க தன்னார்வலர்கள் நிச்சயமாக அந்த ஸ்கூலில் போயிட்டு கலந்துக்கணும். ஸோ அவங்கள வந்து கல்வி ஆர்வலராக வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி உயர்நிலை பள்ளிகள்லையும், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மேல்நிலை பள்ளி சாரி நடுநிலை பள்ளிகளில், ஆகஸ்ட் இருபத்தி நாலு உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளில், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று நடுநிலை பள்ளிகளில் நடைபெறும். ஸோ இதில் வந்து மறக்காமல் தன்னார்வலர்கள் கலந்துக்கங்க. ஏன்னா இந்த கல்வியாளர் பிரிவின் கீழே முன்னுரிமை அடிப்படையில் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட போகிறாங்க. அவங்கள தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது படி பார்க்குறப்ப நமக்கு ஸ்கூல் இருக்கிற இல்லை ஸ்கூலில் படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸு இருக்கிற அந்த குடியிருப்பில் நம்மள வீடு இருந்துச்சு அப்படின்னா இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்களாக வந்து யாரெல்லாம் அங்கே செயல்பட்டுட்டு இருக்காங்களோ அந்த பக்கத்தில் சரௌண்டிங்கில் அவங்கள வந்து கல்வியாளராக வந்து நியமிக்க போகிறாங்க. ஸோ பள்ளி மேலாண்மை குழுவில் நமக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு இது மூலமாக. ஏன்னா போன டைம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்வியாளராக நம்ம தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆனாலும் அது எல்லா தன்னார்வலர்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து சொல்லியிருக்கிறது முன்னுரிமையே வந்து நீங்கள் கொடுத்துருங்க. தன்னார்வலர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தன்னார்வலர்கள் தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனி வரக்கூடிய எஸ்எம்சி கூட்டத்தில் கல்வியாளர்களாக பணியாற்ற உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அங்கே போயிட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம போகலை அப்படின்னா அந்த கல்வியாளர் பொறுப்பை கண்டிப்பாக வேறு யாருக்காகவும் வழங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தன்னார்வலர்கள் நிச்சயமாக வந்து கலந்துக்கணும். ஒரு கல்வியாளராக நம்ம அந்த ஸ்கூலில் இருக்கோம் எஸ்எம்சியில் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மாணவர்களுக்கான ஒரு பிரைட் ஃப்யூச்சரை கொண்டு வர முடியும். ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்மையாகவே வந்து மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னே நின்று ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த எஸ்எம்சி மறுகட்டமைப்பு கூட்டத்தில் வந்து கலந்துக்கோங்க. All the best and thank you.
அண்டு போன சனிக்கிழமை நடந்த எஸ்எம்சி மறுகட்டமைப்பு கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னார்வலர்கள் தலைவராகவோ இல்லை துணைத் தலைவராகவோ இல்லை கல்வி ஆர்வலர்களாகவோ உறுப்பினராகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து தன்னார்வலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பணியை வந்து சிறப்பாக செய்து முடியுங்க. நன்றி.